Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பீன்ஸ் பருப்பு உசிலி எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். 50 கிராம் கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஊற வச்ச கடலைப்பருப்பு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். அரைச்சதை இட்லி தட்டில் ஆவியில் வேக வைக்கணும். தட்டில் அடியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிருக்கேன். அரைச்ச விழுதை அதில் ஒரு தட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆவியில் நல்லா வேகணும். அரைச்சது ஆவியில் நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து கையால் நல்லா ஊற்றி வச்சுருக்கேன். கையால் ஒதுக்க முடியலைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றினா உதிர்ந்துடும். கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சத்தூள் தடவி ஒரு வாணலை வச்சு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்து ஜீரகம் கடுகு தாளித்து, ஜீரகம் கடுகும் பொரிஞ்சிச்சு கொஞ்சமாக கருவேப்பிலை, 200 பீன்ஸு பொடிசாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த பீன்ஸு போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கிளறிட்டு ஏற்கனவே கடலைப்பருப்பில் உப்பு போட்டிருக்கேன். பீன்ஸு கொஞ்சமாக உப்பு, பீன்ஸ் நல்லா 3 நிமிஷம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வேக விடணும். பீன்ஸை நடுவில் நடுவில் நல்லா கிண்டிட்டு நல்லா 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் வெந்துருச்சு. ஏற்கனவே 3 நிமிஷம் வதக்கியாச்சு. பீன்ஸ் நல்லா வெந்துடுது. ஏற்கனவே வேக வச்சு ஊற்றி வச்சுருக்க கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது. நல்லா சூப்பரான ட்ரெடிஷ்னலான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் அதெல்லாம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான இந்த பருப்பு உசிலி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.